சனாதனம் பற்றிய பத்தொன்பது கேள்விகளுக்கு பதில் தர ஆளுநர் மறுத்திருக்கிறார். சனாதனம் பற்றிய அவர் பேசியது பற்றி முழு தகவல்களை தெரிந்திருக்க வேண்டும், ஆனால் அவ்வாறு அவருக்கு தெரியவில்லை என எஸ் துரைசாமி கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அவர் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
போன வருஷம் ஆகஸ்ட் மாதத்தில் ரவி தனிப்பட்ட முறையில், கவர்னருங்கிற முறையில் இல்லை, தனிப்பட்ட முறையில் ஒரு விழாவில் பேசுகிறப்போ சனாதன தர்மம்தான் சிறந்த தர்மம், சனாதன தர்மத்தை தான் எல்லோரும் பின்பற்ற வேண்டும் அப்படின்னு பேசியிருந்தார். அந்த தர்மத்தை யாரும் பின்பற்ற முடியாது. சனாதனத்தை தர்மத்தை பற்றி மனு தர்மத்தினுடைய மறு ப பதிப்பு தான் சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. சனாதன தர்மம் என்றால் என்ன? சனாதன தர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? அது எந்த இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது? தமிழ் இலக்கியத்தில் அது போன்ற சனாதன தர்மம் எங்காவது இருக்கிறதா? இந்து மதம் என்பது எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டது? அதனுடைய தலைவர் யார்? இந்து என்றால் அதனுடைய பொருள் என்ன என்றெல்லாம் ஒரு பத்தொன்பது கேள்விகள் கேட்டிருந்தேன். சனாதன தர்மத்தை பற்றி பேசுகின்றவருக்கு அந்த சனாதன தர்மம் என்றால் என்ன என்று தெரிந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த பத்தொன்பது கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என கேட்டிருந்தேன். R T I Act, right to information act, அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் கேள்வி கேட்டால் யாராக இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டும். பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவாக இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, பதில் சொல்லியாக வேண்டும். பதில் சொல்லாமல் இருக்க முடியாது. பதில் சொல்லாமல் இருந்தால் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் போடுவதற்கு நீதிமன்றத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. பத்தொன்பது எட்டு நான் கொடுத்த பதில் கேள்விக்கு இரண்டு மாதம் பதில் சொல்லாமல் அந்த ஆள் என்ன பண்ணார்னாக்கா, ரவி அது ப கொடுங்க இருபது பத்து ரெண்டு மாதம் கழித்து அவருடைய செக்ரட்டேரியட்லேருந்து இந்த இன்ஃபர்மேஷன் கவர்னருடைய செக்ரட்டேரியட்டில் இல்லை அப்படின்னு பதில் சொல்லியிருந்தார். கவர்னருடைய செக்ரட்டேரியட்டிலேருந்து நான் பதில் கேட்கல. பேசுனது யார்? கவர்னருடைய செக்ரட்டேரியட் இல்லை, பேசுனது ரவி. கவர்னருங்கிற அத்தா இதில் பேசலை. தனிப்பட்ட முறையில் ஆர் என் ரவி ஒரு ஃபங்க்ஷனில் பேசுகிறப்ப பேசுகிறது. ஆகவே த ஆறு வர ஆர் என் ரவிக்கு சனாதன தர்மத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சிருக்க வேணும். எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு, தெரியாமல் நான் பேசிட்டேன், யாரோ எழுதி கொடுத்தாங்க நான் பேசிட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதோடு விட்டுருப்பேன். அது பதில் திருப்தி அல்லாதனால நான் அப்பீல் கொடுத்தேன். அப்பீல் கொடுத்துறாக்க அப்பேலட் அத்தாரிட்டி பதில் கொடுக்கவே இல்லை. பதில் கொடுக்காதனால ஹைகோர்ட்டில் நான் கேஸ் போட்டேன். கேஸ் போட்டதுக்கப்புறம் அவர் ஹைகோர்ட்டில் எத்தனாம் தேதி போட்டார் அவர்?
நீ நீதிபதி ஜூன் ஜூன் மாதம்.
போட்டு மூணு மாதத்தில் என்னுடைய அப்பீலுக்கு வந்து பதில் சொல்லணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஐயா கேள்விக்கு போயிடலாம் ஐயா.
அதுக்காகத்தான் இன்றைக்கி விசாரணைக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்து appellate authority deputy Prasanna Ramasamy, deputy secretary to governor appellate authority, அவர் இன்றைக்கி வர சொல்லியிருந்தார். அதை பற்றி அவரிடத்தில் முழுமையாக நான் இன்னைக்கு பேசிக்கிறேன். இவருக்கு வந்து செக்ரட்டரியேட்லேருந்து நான் பதில் கேட்கல, கவர்னர் பதில் சொல்லணும். நான் கேள்வி கேட்டது கவர்னர் ஆர் என் ரவிக்கு தான் கேள்வி கேட்டிருக்கிறேன். ஆர் என் ரவி தான் எனக்கு பதில் சொல்லணும். பத்தொன்பது கேள்விக்கு பதில் சொல்ல வரைக்கும் நான் விடமாட்டேன், எனக்கு பதில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். அவர் ரெண்டு வாரத்தில் எனக்கு பதில் சொல்லுவதாக சொல்லியிருக்கார். போன வருஷம்.
சனாதனம் குறித்து எந்த தகவலும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு தெரியவில்லை என மூத்த வழக்கறிஞர் எஸ்.துரைசாமி தற்போது செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.